Hi hello welcome back to Jayam vlogs. இன்றைக்கி ஒரு சின்ன vlog தான். என்னென்னா, நம்ம வால்பாறை போனப்போ வால்பாறைக்கு முன்னாடியே இருக்கிற ரொட்டிக்கடை அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம பாட்டி வீட்டு இருக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அங்கே வனத்து சின்னப்பர்னு ஒரு சர்ச் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான சர்ச்சுங்க. பாருங்கள், முன்னாடி அதோட வியூ நான் காட்டுறேன். இது ஏன் அந்த வனத்து சின்னப்பர்னு பேர் வந்துச்சுன்னா, இது சுற்றியும் காடு தான் இருக்கும். அந்த நடுவில் இந்த சர்ச் இருக்கும். அதனால் இந்த சர்ச் பேர் வனத்து சின்னப்பர் சர்ச்சு. ரொம்ப ரொம்ப அழகான சர்ச்சுங்க. நீங்கள் வந்து வால்பாறை போகிறீங்க, இல்லை இனிமேல் போக போகிறீங்க அப்படின்னா நேராக நீங்கள் வால்பாறை போயிடாதீங்க. போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ரொ இந்த சர்ச்சை தாண்டி தான் ரொட்டிக்கடை, ரொட்டிக்கடை தாண்டி தான் நீங்கள் வால்பாறை போகணும். ஒன் டைமாவது நீங்கள் சர்ச்சுக்குள்ளே போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மைண்ட் அப்படி ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி ஒரு சர்ச் தான் இது. இந்த சர்ச்சுக்கும் எனக்கும் நிறையா ஒரு கனெக்ட் இருக்குது. என்னென்னா, இந்த சர்ச்சில் தான் என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மேரேஜ் நடந்தது. எனக்கு என் தம்பிக்கெல்லாம் ஞானஸ்தானம்லாம் இந்த சர்ச்சில் தான் நடந்தது. அதனால் வந்து எனக்கு இந்த சர்ச் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு பரிச்சயமான சர்ச்சுன்னு சொல்லலாம். இதோட வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே ரொம்ப அழகான சிம்பிளாக தான் இருக்குது. ஏன்னா நான் போனதுக்கு ஒன் வீக் முன்னாடி தான் ஈஸ்டர் ஃபெஸ்டிவல் நடந்திருக்கு. அதுக்காக டெக்கரேட் பண்ணியிருக்காங்களா இல்லை வந்து எப்பயுமே இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த வனத்து சின்னப்பர். நீங்கள் போய் உங்களை ரிலாக்ஸாக ஒரு நல்லா ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரி சர்ச் தாங்க இது. உங்களுக்கு எந்த ஒரு சவுண்டும் இருக்காது. வண்டி போகிற சவுண்டு, ஹார்ன் சவுண்டு எதுவுமே இருக்காது. இயற்கையோட அழகாக ஒரு நீங்கள் அழகாக உட்காந்து ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப அமைதியாக இருக்கும் சர்ச்சுக்குள்ளே போனால். நான் அதை ஃபீல் பண்ணேன் அன்னைக்கு ஒரு ஈவினிங் ஃபைவ் வரைக்கும் நாங்கள் உள்ளே போகிறப்ப அவ்வளோ நல்லா ஒரு ப்ளசண்ட்டான ஈவினிங்காக இருந்தது எனக்கு. நாங்கள் பாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த சர்ச்சுக்கெல்லாம் உள்ளே போயிட்டு நல்லா ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம்தான் நாங்கள் வந்து பாட்டி வீட்டுக்கே போனோம். இது மாதா சிலை வச்சுருக்காங்க ஓரத்தில். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பக்கம் சைடில் பார்த்தோம்னா ஈஸ்டர் அன்னைக்கு நம்ம இயேசு உயிர் பிறப்பு விழா வச்சுருப்பாங்க இல்லையா, அதோட சிலை தான் இங்கே வச்சுருக்காங்க. அதுவும் இருந்தது, நல்லா இருந்தது பார்க்குறக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
நான் நிறையா டைம் வந்திருக்கேன் இந்த சர்ச்சுக்கு. ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் ரொம்ப குட்டி வயசில் வந்தேன். அப்புறம் உள்ளே வந்து எனக்கு பார்க்குற சுச்சுவேஷன் கிடைக்காது. ஆன் the வேல அப்படியே நாங்கள் போயிடுவோம். ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து வந்தனால எனக்கு புதுசாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், ஓவரால் வியூ தான் இது. இங்கே ஒரு கபோர்டில் சர்ச்சுக்கு தேவையான சேர்ஸு, அங்கே இருக்கிற விளக்கு, கேண்டில் ஹோல்டரு அதெல்லாம் வச்சுருக்காங்க. சிலைகள் நிறைய வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம அப்படியே சைடில் பார்த்தோம்னா இது ஒரு சைடில் ஒரு வழி இருக்குது. இந்த வழியாக நம்ம போனோம் அப்படின்னா வெளியில் வந்து ஒரு ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த ஷெட்டு எதுக்குன்னா வெளியில் ஏதாவது ப்ரேயர் மீட்டிங், நமக்கு குட் ஃப்ரைடே அப்போல்லாம் ப்ரேயர்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த ஷெட்டில் தான் வைப்பாங்க அப்படின்னு என்னோடய பாட்டி அத்தையெல்லாம் சொன்னாங்க. இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, வானத்தையே தொடுற அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா மரம். சுற்றியும் காடு தான் இருக்கும். யானைலாம் அடிக்கடி வரும் இங்கே. இதுதான் ஃபாதர் வீடு. எங்கள் அத்தை சொன்னாங்க, போன டைம் கூட நான் வந்தப்போ கூட யானைலாம் வந்து வந்து எல்லாத்தையும் நிறைய டேமேஜ் பண்ணிருச்சு அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்க, இதோட ஓவரால் வியூ இது வெளியே. இந்த சிலை வந்து புதுசாக இப்போ பண்ணியிருப்பாங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி போனப்போ இந்த சிலையை நான் பார்க்கல. பட் இப்போ தான் அதை பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறக்கு. குட்டீஸ் பாருங்க, ரொம்ப ஜாலியாக விளாண்டுருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் பார்த்ததில்ல, அவங்க வந்து பார்த்துட்டே இருக்காங்க. இந்த லொக்கேஷன் பாருங்களேன், இந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு மலைக்கு நடுவில் வந்து நம்ம இருக்கிறோம். அந்த சர்ச் லொக்கேட் ஆகிருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கு. இதுதான் வால்பாறை மெயின் ரோடு. கீழே கார் நிற்கிது பார்த்தீங்களா, இதுதான் வால்பாறை மெயின் ரோடு. நீங்கள் நேராக போனீங்கன்னா வால்பாறை வந்துடும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் போனீங்கன்னா இந்த இந்த சர்ச்சை மிஸ் பண்ணாமல் உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க. மோஸ்ட்லி ஓப்பனில் இருக்கும். இன்னொன்று ஒரு அப்டேட் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, வால்பாறைக்கு பிளான் பண்ணுறதா இருந்தால் ஈவினிங் சிக்ஸுக்குள்ளே நீங்கள் வால்பாறை ரீச் ஆகுற மாதிரி போங்க. ஏன்னா அதுக்கு அப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. கீழேருந்து மேலே போகிற வண்டி, லோக்கல் வண்டி, இப்போ வால்பாறை தான், வால்பாறையே ஊர் அப்படின்னா அவங்கள அலோவ் பண்ணுவாங்க. பட் நீங்கள் கீழேருந்து டூரிஸ்ட்டாக வரீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு கெபி மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஊத் அதாவது ஒரு வாட்டர் ஃபால்ஸ் அப்படியே நமக்கு வர மாதிரி இது ரெடி பண்ணியிருக்காங்க. மேலே மேரி மாதா இரு இருப்பாங்க.
கீழே வந்து நம்ம நின்று ப்ரேயர் பண்ணலாம். இதோட சைட் வியூ பாருங்களேன், ஓவரால் வியூ எப்படி இருக்குது பாருங்கள். நான் இதை காட்டணுன்னு தான் நான் அப்போவே அதை வீடியோ எடுத்தேன். பட் எனக்கு ரொம்ப லேட்டாக தான் அப்லோட் பண்ண முடிஞ்சுது. இதுதான் வால்பாறை மெயின் ரோட். இப்படியே நேராக போனீங்கன்னா வால்பாறை போயிடலாம். நீங்கள் இயற்கையோட இயற்கையாக ஒரு சர்ச் இருக்குன்னா இந்த சர்ச் தான். இதை விட வேறு சர்ச் நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த அளவு ஒரு அழகான சர்ச் இது. மிஸ் பண்ணாமல் இது நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள். இதுதான் அந்த தண்ணி, அந்த மாதா சிலைக்கிட்ட இருந்து தண்ணி இப்படி வந்துட்டே இருக்கும். ரெய்னி சீசன் மழை ரொம்ப வரப்ப என்ன ஆகும்னா இந்த இந்த தண்ணி வந்து கீழே வந்து நிற்கிது பார்த்தீங்களா, இந்த இடம் ஃபுல்லாக ஓவர்ஃப்ளோ ஆகி நிறைய தண்ணி போகும்னு சொன்னாங்க. அவ்வளோதான். இப் அப்படியே நாங்கள் இது வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணணுமேன்னு சொல்லி இங்கே பாருங்கள், கீழேருந்து மேலே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.